தேத்தனிக்கு சீனி இல்ல, தேயிலை இல்ல, ஒன்றும் இல்ல.
அது பிரச்சனை போல ஆத்தின்னு வாங்கப்பா.
கொஞ்சம் தேயிலை கூட போட்டுட்டேன் போல இருக்கு.
நீங்க இப்படித்தானே நிறுவனம் சொல்றீங்க.
சரி சரி, சும்மா குடியுங்க.
இந்த தேத்தனையும் குடிக்கிற சரி, வாய்க்கால ஓடுற தண்ணியை குடிக்கிறதும் சரிதான்.
என்ன என்ன அப்ப என்ன தேத்தனி தாங்க.
சரி விடு, இதையாச்சும் குடிப்போம்.
சும்மா குடியுங்க, ஒன்றும் கதைக்காம.
அவள் இட்டலி ஆட்கள் சண்டை உடைஞ்சா ரெண்டு வாழ்ந்திருந்தாங்க. அப்படியே அதே
எனக்கு எந்த நாளும் இந்த வேலை முடியாது. நான் தான் ஆம்பளை மாதிரி முழு வேலையும் செய்யும். பிள்ளைகள் இருக்கு, கடமைக்கு தான் பெற்றிருக்கு, ஒரு வேலையும் இல்லை. இங்கோ வீடு வாசல் எல்லாம் கஞ்சலா இருக்கு, என்ன செய்யறாளோ தெரியல. சங்கரி, சங்கரி, இங்க வா.
என்னம்மா? என்னம்மா கதைக்கையும் விட மாட்டீங்களா?
நானும் எல்லா வேலையும் செய்கிறதா? எல்லா வேலையும் நான் செஞ்சா நீங்க ஏன் இருக்கிறீங்க? சும்மா புத்தகத்தை விரிச்சு வச்சிருந்தா காணுமோ? படிக்கிற என்ன வேலை ஏதாவது அம்மாவுக்கு செஞ்சு தர இல்லையோ?
செய்து தரேன் தானே.
சும்மா புத்தக பூச்சி மாதிரி மட்டும் இருக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சா தான் உங்களுக்கு நல்ல. போற இடங்கள்ல நீங்களும் நல்லா இருப்பீங்க.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன செய்யணும்?
இந்த தேங்காய் திருகிட்டா இருக்கா? இதை கொண்டே போடாதுல.
இங்க தாங்க. அந்த தேங்காய் என்னாலும் திருவினேன். நாங்க அந்த காலத்துல எல்லா வேலையும் தானே செஞ்சு. உனக்கு இந்த தேங்காய் திருவி கூட உன்னால திருவி கொடுக்க இயலாதா? நான் திருவினேன் தானே. திருவுறதானே, நடுக புத்தகத்தோட தானே இருக்கிறேன். அந்த தேங்காய் நாலும் திருவி கொடுக்கலாம் தானே. அவ தனியா தானே செய்கிறா.
சரி சரி, இங்க என்ன சண்டை? ரெண்டு பேரும் பேசாம இருங்கோ. அந்த ஆள் வார கொதிக்கு இப்ப ரெண்டு பேரே முண்டு இல்லைன்னு ஆக போகுது. ரெண்டு பேரும் பேசாம இருங்கோ. அவள் வேலை செய்கிறாள் தானே அம்மா.
இந்த வெயிலுக்கு மாடு போல விவசாய தொழிலை செய்து என்னத்தை காண்றது? ஒரு நல்ல வருமானம் கிடைக்குது இல்லை. அப்பவே ஆசிரியர் அதிபர் அம்மா அப்பா சொல்ற பேச்சை கேட்டு நல்லா படிச்சிருந்தா இப்ப மாடு போல இந்த விவசாய தொழிலை செய்ய வேண்டிய தேவையே இல்லையே. நான் அப்ப யோசிச்சுக்க வேண்டிய, இப்ப யோசிச்சு என்னத்தை காண்றது? நடக்க போறதை பார்ப்போம். மயிலே மயிலே, ஒரு டீ ஒன்று ஆத்தி ஒன்று வாங்கப்பா.
என்னப்பா அங்க தேத்தனிக்கு சீனி இல்ல, தேயிலை இல்ல, ஒன்றும் இல்ல.
அது பிரச்சனை போல ஆத்தி ஒன்று வாங்கப்பா.
கொஞ்சம் தேயிலை கூட போட்டுட்டேன் போல இருக்கு.
நீங்க இப்படித்தானே இப்ப நிறுவனம் சொல்றீங்க.
சரி சரி, சும்மா குடியுங்க.
உங்க தேத்தனையும் குடிக்கிற சரி, வாய்க்கால ஓடுற தண்ணியை குடிக்கிறதும் சரிதான்.
என்ன என்ன அப்ப என்ன தேத்தனி தாங்க.
சரி விடு, இதையாச்சும் குடிப்போம்.
சும்மா குடியுங்க, ஒண்ணும் கதைக்காம.
மாசிலன், மாசிலன், என்னப்பா இப்படி இருக்கிற சோர்ந்து போய்? மயிலி, என்ன உனக்கு ஆச்சு? யோசிச்சு இருக்கான் தம்பி.
என்னப்பா தம்பி, தம்பி என்ன நடந்தது உனக்கு?
என்னப்பா ஆச்சு?
அம்மா கொஞ்சம் வாழே அம்மா, இங்க வாங்க. இவனை பாருங்க, இவன் ஒரு நாளும் இப்படி இருந்தது.
அண்ணாக்கு என்ன நடந்தது?
அம்மா ஒரு என்ன இருக்க பாருங்க.
இவன் ஒரு நாளும் இப்படி இருந்ததே இல்ல.
ஐயோ, இவனுக்கு பேய் பிடிச்சிட்டு.
ஏன் இவன் யோசிச்சு கொண்டு இருக்கிறான்?
மயிலி, நீ எனக்கு அடிக்க அவனுக்கு நீ நான் போன அப்புறம் அடிச்சிருப்ப.
நான் ஒன்று மடிக்கலையங்கோ.
ஐயோ, இவனுக்கு பேய் பிடிச்சிட்டு.
பேய் பிடிச்சிட்டோம்
பொன்னமாக்கா பொன்னமால வாங்கோ வாங்கோ, பொன்னமாக்கா பொன்னமால, என்ன பொடி எனக்கு பேய் பிடிச்சிட்டு.
மச்சான், இங்க வாங்க வாங்க. என்ன இந்த பொடியன் என்ன இருக்க பாருங்க, வாங்க மச்சான், இங்க பாருங்க மச்சான், என்ன இருக்க பாருங்க, பேய் பிடிச்சி கொண்டு இருக்க பாருங்க மச்சான்.
பாருங்க அவனை. எங்க பொடியன்?
எனக்கு தெரிஞ்ச சாமியார் இருக்க, அவர்கிட்ட கூட்டிக்கிட்டு போவோம்.
வா மச்சான், அப்ப மோட்டர் போவோம் நாங்க, வாங்க மச்சான். மோட்டர் ஏறு மச்சான்.
தம்பி, உனக்கு என்ன நடந்ததப்பா? தம்பி, இந்த போன மனுஷன் என்ன காண இல்ல,
என்ன காணலையே போன அப்பா. அந்த வார.
வா மச்சான், என்ன பொடியன் தூக்கு மச்சான். சூப்பர் மச்சான். அவன் கடவுள் விட்டமின் எல்லாம் கொடுப்பானா, கல்லு போல இருக்கு.
நான் இதைத்தான் நான் இருக்கா சொன்னா ஏன் இப்படி கண்டு போல இருக்கிறது? அவள் இட்டலி அடுத்து மண்டை உடைஞ்சு நான் 2 நாள் வாழ்ந்து வந்தாங்க. அப்படியே அலே. கொஞ்சம் தூக்கு மச்சான்.
தம்பி, என்ன ஐயா உனக்கு நடந்தது?
என்ன நடந்தது?
நீ தானே இப்ப பேய பிடிக்கிறேன்னு சொன்ன, இப்ப நாங்க பேய பிடிக்கிறேன்.
யாருக்கு பேய் பிடிச்ச?
உனக்கு தானே, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
என்ன கீழே மாவெல்லாம் கொட்டி வச்சுட்டு இருக்கீங்க?
அப்ப உனக்கு ஒண்ணும் தெரியாது, பேசாம இருப்ப.
பேயோ?
என்னடா இங்க ஒரே சத்தமா கிடக்கு?
கதைய கேளுங்க. யாரோ வாரினமோ.
என்ன இங்க ஒரே சத்தம்?
அவங்க வாங்கின உடனே திருப்பி வாங்க வராங்க.
என்ன என்ன ஒரு இந்த மூஞ்சி முழுக்க பவுடரை பூசி பண்ணிக்கிறாய்?
எனக்கு ஒன்றும் தெரியல, இப்ப வந்து நீ கேக்குற.
என்னடா உனக்கு நடந்தது இப்படி இருக்கிறாய்?
என்னம்மா நடந்தது?
என்ன நடந்தது இந்த குரூப்? என்ன நடந்தது? அவங்கள ஒருத்தர் என்னடா இது கலைச்சொண்டு வரேன்னு பின்னால் ஓடுறான்.
அவனுக்கு பேய் பிடிச்சிட்டுது.
பேயோ? இந்த காலத்துல எங்க இருக்கு பே?
வந்து பேய் நம்புறீங்க?
இல்ல, நீங்க உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. என்னம்மா சொல்லுங்க நீங்க.
இங்க எவ்வளவு பேய் இருக்கு உங்களுக்கு, அது தெரியாம நீங்க எங்கேயோ இருந்து வந்து இருக்கீங்க.
பேதான்
என்ன நீங்க சொல்றீங்க? இந்த காலத்துல பேயோ? பேய்க்கு பயந்து இவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு. நாங்க இவரோட தனியா கவுன்சிலிங் வைக்கணும் இவருக்கு. நீங்க எல்லாம் இருக்கா ஒரு நீங்க எல்லாம் இருக்கா வெளியில போறீங்களா? நாங்க அவரோட கதைக்கணும். மணி நீங்க எழும்புறீங்களா? நாங்க அவரோட கதைக்கணும். வாங்க தம்பி, என்ன என்ன உங்களுக்கு நடந்த உண்மையை சொல்லுங்க.
எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. எனக்கு என்ன நடந்தது இதை ஒன்றும் தெரியாம கிடக்குது.
இந்த மூஞ்சியில பவுடர் இஞ்சாங்க வேப்பங்குள்ள எல்லாத்துக்கும் அழிது இருங்க குங்குமத்தை.
நான் ஏதோ யோசிச்சோன்னு இருந்தேன். நான் அதுல என்ன நடந்தாண்டே நான் விளங்கா கிடக்கு.
உங்களுக்கு இந்த வயசுல பிள்ளை பிரச்சனை,
அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை
இவருக்கு லவ் பிரச்சனை, அந்த பிரச்சனை தான் பிரச்சனை.
இந்த வயசுல அதெல்லாம் வரத்தான் செய்யும்.
சார்.
அதுக்காண்டி எல்லாம் யோசிக்க கூடாது.
அந்த பிரச்சனை இல்லைன்னு கிரௌண்டுக்கு போனாங்க. காலையில அது அம்மாட்ட சொன்னா அம்மா அடிப்பா. அதை பத்தி தான் நான் யோசிச்சோன்னு இருந்தேன். அதுக்குள்ள இதெல்லாம் நடந்துட்டு.
என்ன நீங்க சொல்றீங்க? அப்படி என்ன நீங்க அப்ப நீங்க அம்மாட்ட சொன்னீங்கன்னா அதுக்கே நாங்க அவங்கள பாருங்க, அவங்க காசு காட்டி பேய் ஓட்டுறேன், அதை ஓட்டுறேன், இதை ஓட்டுறேன், நாங்க பின்னுக்கு முன்னுக்கு முழுத்தோண்டு திரிவாங்க.
அதனால என்ன எனக்கு என்ன நடந்தது நான் சொல்லுவாங்களோன்னு யோசிச்சு சொல்லுவாங்க. என்ன நடந்தானே நான் விளங்காம கிடக்கு.
உங்களை அம்மாட்ட சொல்லியிருந்தா அம்மா ஹாஸ்பிட்டலில் போய் 1000 1000 ரூபாய் கணக்கு முடிச்சிருப்பா. அவங்களுக்கு எத்தனை 1
லட்சம் கொடுத்துருப்பீங்களா? அவங்க பச்சை கள்ளங்களா அவங்கெல்லாம்? ஆ, உங்களுக்கு என்ன?
அவன் அம்மா அப்பா கூப்பிடுறான்.
இந்தாங்க.
அம்மா அப்பா ராஜால வாங்கோ. உங்கள பொடி எனக்கு பேயும் இல்லை ஒன்றும் இல்லை. அங்க பாருங்க, அவருக்கு கால் முறிஞ்சிட்டான்.
என்னப்ப சொல்றீங்க?
இந்தாங்க, அவரை மண்டையை பாருங்க, இங்க தட்டினா இதெல்லாம் மறக்கு.
அவருக்கு கால் முறிஞ்சிட்டானே.
எங்கேயா இதுலையா உங்களுக்கு?
எனக்கு இப்போ ஒரு விடயம் புரிஞ்சிட்டுது. பிள்ளைகளுக்கு இருக்கிற விஷயத்தை அம்மா மேல தான் எல்லாம் கேட்டு புரிஞ்சு கொள்ளணும். அவசரப்பட்டு முடிவெடுக்கவே கூடாது.
இந்த காலத்துல பேயாவது இதாவது ஒன்றும் இல்லை பாருங்க. அவருக்கு பேய் எடுங்க, வேப்பங்குள்ள இல்லாமங்க எப்படி கிடக்காண்டு. இவருக்கு பேயா பேயா.
நாங்க தான் மாறி விளங்கி கொண்டுட்டோம்.
எமது நாடகத்தை பார்த்த அனைவருக்கும்.